என்னடா இது மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை...
சுத்திருச்சு.
ரைட்டு. அப்படியே விடு, தூக்கி போடு.
Thank you for 100 subscriber to Jailani Talkies. என்னடா 100 சப்ஸ்கிரைபருக்குலாம் வந்து வெடிலாம் வெடிச்சிட்டு இருக்கோம்னு நினைக்காதீங்க. அந்த வெடி கூட நமக்கு வந்து சோதிக்குது, பரவாயில்ல. இந்த 100 சப்ஸ்கிரைபருக்கு ஏன் வெடி வெடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நான் ஆல்ரெடி நிறையா சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நிறையா போட்டிருக்கேன். அப்பயுமே எனக்கு 1000 கிட்ட சப்ஸ்கிரைபர் இருக்கு. ஆனால் அது எதுவுமே நான் ஒழுங்காக பண்ணல. இப்போ இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்து இந்த 100 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்னும் இதே மாதிரி 100 வந்து 1000 மாறணும், 1000 10,000 மாறணும். நம்மளும் ஒரு நல்ல சேனலை நல்லா டெவலப் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப thanks எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும். இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், அது போதும். கண்ணெல்லாம் இறங்கிடுச்சு. சரி, thank you. இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள்.